கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. சங்கீதம் இருபத்தி ஏழு பதினான்கு. நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிக்கொள். உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு. திருப்பாடல்கள் இருபத்தி ஏழு பதினான்கு. Wait for the Lord, be strong and let your heart take courage. Yes, wait for the Lord. Psalm chapter twenty-seven, verse fourteen. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அநேக நேரம் கர்த்தருடைய கால அட்டவணை நம்முடையவற்றுடன் பொருந்துவதில்லை. ஒருவேளை நீங்கள் கர்த்தருடைய காத்திருப்பு அறையில் இருக்கலாம். அது சந்தோஷமான காரியமல்ல. ஆனால் அது உங்கள் விசுவாசத்தை காட்டுகிற மிக அவசியமான நேரம். நீங்கள் காத்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அதை பார்க்க கூடாமல் இருக்கலாம். அது திரைக்கு பின்னால் மறைமுகமாக இருக்கலாம். கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் மீது செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல திட்டங்களை மாத்திரமே வைத்திருக்கிறார். தேவன் நமக்கு மிக மோசமான திட்டங்களை வகுப்பவர் அல்ல. அவரை நாடி தேடும் ஒவ்வொரு ஜனத்துக்கும் தமது மிகுந்த இரக்கங்களின்படி உதவி செய்வார். நாம் அவருடைய திட்டங்களுக்கும் செயல்களுக்கும் நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் நம்மிடத்தில் விரும்புவதெல்லாம் அவருடைய திட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் செயல்பட நாம் அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருப்பதே. இதைதான் நம்மிடம் கடவுள் எதிர்பார்க்கிறார். நம்முடைய நோக்கங்களும் திட்டங்களும் நம்மை ஒப்புவிப்போமானால் அவர் நமக்கென்று வைத்திருக்கும் சில ஆசீர்வாதங்கள் கூட கிடைக்காமல் போகலாம். பிரியமானவர்களே, நாம் அவருடைய சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணிப்போமானால் அவர் நம்மை கொண்டு செயலாற்ற உண்மையுள்ள மகாராஜாவாய் இருக்கிறார். ஜெபம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களுடைய திட்டங்களோ நோக்கங்களோ அல்லப்பா, உம்முடைய திட்டம் எங்கள் வாழ்விலே ஒவ்வொரு நாளும் நடக்க நீர் அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.